அன்பான மக்களே, நம்மளோட vika vika Vijay Kaveri, முக்கியமாக we Vijay வந்து பயங்கரமாக ஒயிட் அண்ட் ஒயிட்டில் சும்மா பயங்கரமாக கலக்கிட்டு இருக்காரு. அதில் வந்து இன்றைக்கி நிறைய நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க, நிறைய நிறைய பண்ணியிருக்காங்க ரசிகர்களுக்காக, முக்கியமாக ஃபேன்ஸுக்காக மட்டும்தான் பண்ணியிருக்காங்க, மற்ற எதுக்காகவும் இல்லை அப்படிங்கிறது. எல்லாருக்குமே சாப்பாடு பரிமாறல பரிமாறினதுலேருந்து எல்லாரையும் நல்லா பார்த்துக்கிட்டதுலேருந்து எல்லாமே வந்து சூப்பராக பண்ணியிருக்காங்க. நம்ம டைரக்டர் சார்லேருந்து எல்லாருமே இருக்காங்க, எல்லா தாத்தா பாட்டி எல்லாருமே இருக்காங்க. அவ்வளோ ஹாப்பியாக வந்து இன்றைக்கி நாளை வந்து அவங்க அவ்வளோ சந்தோஷமாக செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான் நம்ம இதுலேருந்து பார்க்க முடியுது. அவங்க வந்து அந்த அளவுக்கு ஃபேன்ஸை வந்து மரியாதையோடு நடத்தி ம மதித்து அவங்க வந்து இவ்வளோ தூரம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதான். சாப்பாடு பரிமாறுற போதெல்லாம் அவ்வளோ அழகாக வந்து இருந்தது. மக்களோட மக்களாக நின்று செல்ஃபி எடுத்தது எல்லாமே வந்து அவ்வளோ சூப்பராக இருந்தது பார்க்குறதுக்கு. நிஜமாவே அவ்வளோ அழகாக இருந்ததுங்க. உண்மையாகவே Mahanadi team அடிச்சுக்குவ எந்த சீரியலாலேயும் முடியாது, இந்த சீரியலால் மட்டும்தான் முடியும் அப்படிங்கிறத நான் அடித்து சொல்வேன். யார் சொன்னாலும் சொல்லலாலும் நான் சொல்வேன். அந்த அளவுக்கு அவ்வளோ இறங்கி வந்து சூப்பராக வந்து பண்ணியிருக்காங்க. எல்லாருக்குமே வந்து டீம் எல்லாருக்குமே வந்துட்டு சூப்பராக ஒரு பொக்கை கொடுத்து அவ்வளோ அழகாக வந்து அவங்கள வந்து இது பண்ணியிருக்காங்க. செம்மங்க. காலையில் பதினோரு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணது இன்னும் ஈவினிங் வரை போயிட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு செம்மையாக வந்து இன்றைக்கான ஃபைவ் ஹண்ட்ரட் எபிசோடை வந்து கலக்கிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இது பயங்கரமான மெமரி. எந்த எத்தனை சீரியல் பண்ணாலும் என்னென்ன பண்ணாலும் இந்த இன்னைக்கு நடந்ததை வந்து அவங்களால மறக்கவே முடியாது. அந்த அளவுக்கு சூப்பராக பண்ணி விட்டு போயிட்டாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி சொல்லுங்கள்.